Friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா பாறை மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக நல்ல ஒரு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அருமையாகவே இருந்தது இந்த குழம்பு. இதை எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த மீன் அவ்வளோ 200 ரூபா தான். பாறை மீன், இது மஞ்சப்பாறைன்னு சொல்லுவாங்க. பாறைக்கு வந்து நிறையா இடத்துல வந்து நிறையா பேர் சொல்கிறாங்க. இது வந்து தேங்காய் பாறையோ மஞ்சள் பாறையோ ஏதோ சொன்னாங்க. அப்படியே வந்து 200 ரூபா தான். இதில் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அதனால தான் இந்த மீனே நான் வாங்கினேன். ஏன்னா வீடியோ போட்டிருப்பான் ஆசிப்பு கொஞ்சம் வந்து கை வந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அதனால சரி இந்த எலும்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்கவும் இந்த மீனை சரி வாங்குவோன்ட்டு தேடி இந்த மீனை வாங்கியாச்சு. இதை எல்லாத்தையுமே கழுவி சுத்தம் பண்ணிட்டேன். எல்லாத்தையுமே இது ரொம்ப ஈஸி, சுத்தம் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி. வந்து குடல் கழிவெல்லாம் ரொம்ப போகவே இல்லை. ரொம்ப ஈஸியே இது வந்து செய்கிறது, சுத்தம் பண்ணுறது. இதை எப்பவும் போல் நம்ம வந்து மிளகாய் பொடி, அடுத்தது மஞ்சள் பொடி, அடுத்தது உப்பு எல்லாத்தையும் போட்டு நம்ம 1 மணி நேரத்துக்கு முன்னாடி குழம்பு வைக்க 1 மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து இதை ஊற வச்சுருவோம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து குழம்பு அடுத்த நாள் குழம்பு எப்படி நம்மளுக்கு பழைய குழம்பாகி உப்பு புளியெல்லாம் சார்ந்து இருக்குமோ அதே மாதிரி அந்த டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவே இருக்கும். இதே மாதிரி பிரட்டி வச்சுருங்க. ஒரு 1 ஹவர் வந்து இது நல்லா ஊறணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு குழம்பு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ தேவைக்கேற்ப நம்ம புளி ஊற வச்சுக்குவோம். நல்லா பெரிய கத்திரிக்காய் சைஸ் புளி ஊற போட்டுக்குவோம். ஏன்னா மீன் கொஞ்சம் கூடங்கிறனால கொஞ்சம் கூடவே நான் ஊற போட்டுக்கிட்டேன். நல்லாவே சுடுதண்ணியில் சீக்கிரம் ஊறட்டுன்னு நான் வந்து சுடுதண்ணிலே ஊற போட்டுட்டேன். இப்போ தேவைக்கேற்ப நான் மஞ்சட்டில் தான் இந்த குழம்பு செஞ்சேன். தேவைக்கேற்ப வந்து ஆயில் ஊற்றியாச்சு. நல்லா ஆயில் ஹீட் ஆகணுன்னா ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம் ரெண்டையும் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரட்டும். நல்லா அது வந்து கோல்டன் ப்ரௌனாக வரணும். அதையும் நல்லா பொரியட்டும். அடுத்தது நம்ம சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் அளவு நான் நறுக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டுக்குவோம். அதையும் போட்டாச்சு. மீன் குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சால் நம்மளுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதையும் போட்டாச்சு. நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா நம்மளுக்கு வந்து வெந்து வரணும். நல்லா சிகப்பாக நல்லா வெந்து வரணும். ஒரு 1/4 கிலோ அளவு தக்காளி நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்குவோம். ஒரு 4 பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துக்குவோம். இது நல்லா நம்ம வதக்கி விட்டுக்குவோம்.
நல்லா வெந்து வரட்டும். நல்லா வேகுது, நல்லா வேகணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து மீன் குழம்பும் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலை நம்ம இப்போ ஊற்றிக்குவோம். புளி நான் வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை வந்து நம்ம ஊற்றிக்குவோம். ஊற்றியாச்சு. தேவைக்கேற்ப நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி வேணும்னாலும் தண்ணி ஊற்றி நம்ம குழம்புக்கு நம்ம ஊற்றிக்குவோம். ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். அடுத்தது குழம்பு மிளகாய் பொடி போட்டுக்குவோம். நம்மளுக்கு எவ்வளவு காரம் தேவையோ அந்த அளவுக்கு காரம் நம்ம போட்டுக்கணும். அடுத்தது மல்லிப்பொடி. நான் வந்து பெரிய கரண்டியால் ஒரு 2 கரண்டி போட்டேன். இது ஏன்னா கொஞ்சம் நல்லா இருக்கணும், அதனால கொஞ்சம் கூடவே மல்லிப்பொடி கூடவே போட்டேன். கூட மீனுங்கிறனால. தேவைக்கேற்ப மஞ்சள் பொடி அதையும் போட்டாச்சு. இப்போ நல்லா ஒரு டைம் நல்லா கலக்கி விட்டுக்குவோம். நம்மளுக்கு அந்த மல்லிப்பொடி வந்து கட்டி பிடிக்காமல் நல்லா நம்மளுக்கு கரைஞ்சி வரணும். இல்லைன்னா ஒவ்வொரு சைடு அப்படியே உருண்டையாக நின்றுக்கிறோம். அதனால் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ தேவைக்கேற்ப நம்ம கல் உப்பையும் சேர்த்துக்குவோம். இப்போவும் நல்லா நம்ம ஒரு டைம் கலக்கி விட்டோன்னே நம்ம வந்து குழம்ப வந்து தட்டு போட்டு மூடி நம்ம நல்லா கொதிக்க வச்சுருவோம். இப்போ வந்து நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவு பெரிய ஸ்பூனால் சோம்பு வந்து நுணுக்கி வச்சுருந்தேன், அதையும் போட்டாச்சு. தேவைக்கேற்ப கருவேப்பிலையும் போட்டாச்சு. நல்லா அதையும் நல்லா ஒரு 10 நிமிஷம் அளவு நம்ம நல்லா வந்து குழம்பு வத்துற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஊற வச்சுருக்க நம்ம மீனை, பாறை மீனை நம்ம சேர்த்துக்குவோம். பாறை மீனில் அவ்வளோவா கழிவு போகாது. நல்ல ஒரு அது எப்படி சொல்லணும்னா மீன் வந்து நல்ல ஒரு சதைப்பிடிப்பான மீன், நல்ல ஒரு டேஸ்ட்டாகவே இருந்தது. இந்த மீன் கவுச்சின்னு சொல்லுவாங்களா, அந்த சுமல் ரொம்பவே இல்லை, அவ்வளோ ஒரு சூப்பராக டேஸ்ட்டாகவே இருந்தது. நல்லா கால்சியம் சத்து அதிகம் உள்ளது. ரெண்டாவது கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இந்த முடி கொட்டுறவங்க பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் இதை வந்து தொடர்ந்து சாப்பிட்டா அந்த முடி கொட்டவும் ரொம்ப நல்லாது, முடி ஸ்டாப் ஆயிரும் உதிர்றது. பாறை மீன் கிடச்சா விட்றாதீங்க, வாங்கி குழம்பு வச்சு சாப்பிடுங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டாக சூப்பராகவே இருக்கும். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வரும் உங்களுக்கு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்லாவே வெந்துருச்சு. ஏன்னா வந்து ரொம்ப வந்து மீனுங்கிறனால ஒரு இது அளவு வந்துருச்சு. நம்ம சின்ன பாத்திரங்கிறனால அது வந்து இதாயிருச்சு. அதனால் சரி வேகட்டும், அப்புறம் நம்ம தாளிச்சாச்சு, இதிலே போட்டாச்சு, சரி வேகட்டும், அதனால் ஒன்றும் இல்லைன்ட்டு நான் அதிலே வேக வச்சுட்டேன்.
இப்போ அரை மூடி தேங்காயும் ஒரு 10-15 பூண்டு பல்லும் நான் உரித்து, ஒரு 15 பூண்டு பல் உரித்து அதையும் போட்டு அரைச்சி நான் வந்து குழம்புல ஊற்றியாச்சு. சூப்பரான சுவையான பாறை மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கொத்தமல்லி இலை இருந்துச்சுன்னா மேலே தூவி நம்ம இறக்கிட்டோம்னா சூப்பரான குழம்பு ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. நம்மளுக்கு கரையாமல் நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு சூப்பராக சுவையாக இந்த குழம்பு ரெடி ஆயிருச்சு. அப்படியே நல்லாவே நான் ஒரு கரைவு இல்லாமல் நல்லாவே இருந்தது. நம்ம ரொம்ப வேக வச்சா கரைஞ்சிரும். அதனால உடனே நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும், மீன் குழம்பு ரெடி ஆயிரும். Thanks for வாட்சிங். Bye bye friends.